நீதியுண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும்.
ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
ஆமா, ஒருத்த மனுஷனை இந்த பாவமெல்லாம் நீங்கணும், சாபமெல்லாம் நீங்கணும், ஒருத்தன் விடுதலை ஆகணும், ஒருத்தன் ஆமென் கடவுளுக்கு பிரியமாய் வாழ்வதற்கு நியாயப்பிரமாணத்தின் மூலமாய் நீங்க போக வேண்டிய தேவையில்லை. நீதி உண்டாக இருதயத்திலே நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என்னன்னு, இயேசு என் பாவத்துக்கெல்லாம் மன்னித்திருக்கிறாரு, என் நோயெல்லாம் சுமந்து இருக்கிறாரு, நான் இனி கஷ்டப்பட தேவையில்லை, நான் பலி செலுத்த வேண்டிய தேவையில்லை, அவருடைய ரத்தம் சகல பாவங்களை கழுவி பரிசுத்தமாக்கும் என்று சொல்லி நீங்க உள்ளத்துல நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்க வேண்டும். ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. நீங்க சொல்லணும், வாயை திறந்து உள்ளத்துல ஏற்றுக்கொள்வது மாத்திரம் அல்ல, நீங்க அதை வாயினாலே அறிக்கை பண்ணி நீங்க அதை பிரஸ்தாபப்படுத்தும் போது இயேசுவே என் பாவத்தெல்லாம் நீங்க மன்னிப்பீருங்க சொல்லி நீங்க வாயினாலே அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண தான் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். ஹல்லேலூயா. அப்ப நீதி உண்டாக இருதயத்திலே என்ன பண்ணணும்? விசுவாசிக்க வேண்டும். ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்பட வேண்டும். ஹல்லேலூயா.